அனைவருக்கும் வணக்கம். ஒரு பதிவு வந்துட்டு நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படின்னா, இது அடிமைத்தனத்திற்கான பாதை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஏழைகளுக்கு தலா ஐந்து கிலோ இலவச ரேஷன் அரிசி கொடுத்துவிட்டு விமான நிலையங்களை தனது நண்பர்களுக்கு அளிப்பதே பிரதமரின் பொருளாதார கொள்கையாகும். இந்தியாவில் சமத்துவமின்மை முன் எப்போதும் இல்லாத அளவில் உச்சத்தில் உள்ளது அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னு கலைஞர் டிவி போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, பொருளாதார நிபுணர் பரகால பிரபாகர் விமர்சனம் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரி, இது என்ன உண்மைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரி, ஐந்து கிலோ அரிசி கொடுக்குறாங்க அப்படின்னா மக்களுக்கு கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டில் இருந்து கொடுக்குற ஒரு விஷயம், இலவசமாக கொடுக்குற விஷயம். சரியா? இதற்கும் ஏர்போர்ட்டுக்கும் எங்கே இருந்து எங்கே என்ன சம்பந்தம் இருக்குன்னு இவர் பேசுகிறாரு. இவர் ஒரு பொருளாதார நிபுணராக உண்மையாக இருந்தால் இந்த மாதிரி பேசுவாரா அப்படின்னு தான் நம்ம அவரை பார்த்து கேட்கணும். ஏன் அப்படின்னா, ஏர்போர்ட் அத்தாரிட்டி, சரி இவர் சொல்கிறத வகையில் பார்த்தா இவர் எதை வச்சு சொல்கிறாருன்னா, கேரளாவில் கொடுக்குறாங்க, இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதானியுடைய குழுமத்துக்கு கொடுக்குறாங்க இல்லையா. சரி, அதை வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியுமா, இல்லை அதை பார்த்தாங்களா என்னன்னு தெரில. அதாவது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அதானி குழுமத்துக்கு அந்த திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னா, நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா வந்துட்டு Kerala state interstate development corporation airport அத்தாரிட்டிக்கு கொடுக்குது. இந்த அதானி குழுமம் வந்ததுக்கப்புறமா நூற்றி அறுபத்தெட்டு ரூபா கொடுக்குறாங்க பேர் பேசஞ்சருக்கு. இப்படிங்கும்போது இது எப்படி பிரதமர் அவர்கள் அவங்களுடைய நண்பர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு அதானி இந்த பெரிய பெரிய கார்ப்பரேட் அவங்களுக்கு சாதகமாக modi அவர்கள் செயல்படுறாரு அப்படின்னு சொல்கிறது இது என்ன நியாயம்? நூற்றி அறுபத்தெட்டு ரூபா எங்கே, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா எங்கே? அப்போது ஒரு அத்தாரிட்டிக்கு கவர்மெண்ட்டுக்கு அதிகமாக வருமானம் வர்றதை நம்ம பார்க்கணுமா, இல்லை கம்மியாக வர்றதை பார்க்கணுமா? அதிகமாக வர்றது தானே பார்ப்போம். அந்த வகையில் சுப்ரீம் கோர்ட்டே இதை வந்துட்டு கோட் பண்ணி சொல்லியிருக்காங்க, கேரளாவுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பொருளாதார நிபுணராக இருக்கிறவங்க காசு அதிகமாக வர்றது தானே நாட்டுக்கு பார்க்கணும், கம்மியாக வர்றதை எப்படி கணக்கில் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது கூட தெரியாத இருக்கார் இந்த பொருளாதார நிபுணர். இது ஒரு பதிவு போடணுமே, மக்கள் மத்தியில் ஏதோ ஒன்று modi யை பற்றி தப்பு தப்பாகவே சித்தரிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்க காமிக்கிறதா நமக்கு தெரிய வருது.